அனைவருக்கும் வணக்கம். நான் jambu ananthi. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து கும்பாபிஷேகம், அதனோட முதல் பூஜை கணபதி ஹோமம் பண்ணுறாங்க. கணபதி ஹோமம் பண்ணி ஊரில் எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா 7 சாமிங்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணோம். அந்த 7 சாமிங்களோட கலசத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. விநாயகர், சிவன், மாரியம்மன், திரௌபதி, ஐயனார், வீரனார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூமி பூஜை நடக்குது. அதில் ஒரு கிளிப்பிங்கை மட்டும் இப்போ வந்து வைக்கிறேன், கேளுங்க. பூமி பூஜை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
போயிடாது. அவங்க கிட்ட வேண்டிக்கணும், நாங்க இங்க வந்து பூஜை பண்ண போறோம், இந்திராதி தேவதைகளை இங்க உட்கார வைக்க போறோம், அதனால உங்க இடத்துக்கு நீங்க போங்க அப்படின்னு அவங்களுக்கு பிரியமான பதார்த்தங்கள், அதான் பூசணிக்கான்னு சொல்லுவாங்க.
இப்போ வந்து கலச பூஜை 7 சாமிங்களுக்கும் நடந்து கலசத்தை எடுத்துக்கிட்டு இப்போ எல்லா சுவாமிங்களும் வந்து யாகசாலைக்கு போகிறாங்க. அந்த பூஜையோட இதை நீங்கள் கேட்கணுன்றதுக்காக தான் அப்போ நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கல. இப்போ ஏன் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்குறேன்னா இந்த சவுண்டெல்லாம் வந்து உங்களுக்கு இதுவாக இருக்குன்றதுக்காக தான் இப்போ நான் பின்னாடி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறோம். நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்ட் இருக்குது. இப்போ சுவாமிங்க அனைவரும் இந்த 7 கலசத்தையும் எடுத்துக்கிட்டு யாகசாலைக்கு சென்று அங்கே பூஜை பண்ணி அதுக்கப்புறம் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுற வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்து கமெண்ட் பண்ணி நெக்ஸ்ட் பார்ட் வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் யாகசாலையிலேருந்து கும்பாபிஷேகம் பண்ணி தண்ணி ஊற்றுற வரைக்கும் இருக்கிற எல்லா கிளிப்பிங்ஸையும் எல்லாத்தையும் நான் அடுத்த வீடியோவில் பார்ட் 2வாக உங்களுக்கு நான் போடுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா எங்கள் கோயில்களுக்கு பண்ண கும்பாபிஷேகத்தோட பார்ட் 2, எங்கள் பசங்க அடித்த பேனர்ஸு, பசங்க எப்படி ஹாப்பியாக கொண்டாடினாங்க, இது எப்படி பசங்களுக்கு பிடிச்சிருந்தது, ஊருக்கு எவ்வளோ ஊர் எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் சந்தோஷமாக எப்படி இருந்துச்சுன்றதை நான் அடுத்த பார்ட் 2வில் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேட்டிங்கன்னா பார்ட் 2 போடுறேன். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சின்ன சேனல்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர் கும்பாபிஷேகத்தை பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.